Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஒன்று யோவான் நான்கு பனிரெண்டாம் வசனம், தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவச்சனமே, நம்ம தேவனை பார்த்ததில்லை. ஆனா ஆண்டவர் இங்க சொல்றாருங்க, யாரிடத்துல அன்பு இருக்கிறதோ அந்த அன்புல தேவன் இருக்கிறார் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள அதிக அன்பாய் காணப்படுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக இடத்துல அன்பு இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்துல அன்பு இல்லை, சபையில அன்பு இல்லை, நட்புல அன்பு இல்லை, வாழ்க்கையில அன்பு இல்லை, கணவன் மனைவி இடத்துல அன்பு இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, நீ என்னை தரிசிக்க வேண்டும் என்றால், என்னை நீ விசுவாசிக்க வேண்டும் என்றால் உனக்குள்ள அன்பு காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. பாருங்க, நம்முடைய பாவங்களை நம்முடைய சாபங்களை ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பு கொடுத்து நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொண்டாருங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமா செய்திருக்கிறவர்களை நம்ம நினைத்து கொண்டு அன்பு கொடுக்காம வாழ்கிறோம். குடும்பத்துல அன்பு இல்லை, பிள்ளைகளிடத்துல அன்பு இல்லை, கணவன் மனைவி இடத்துல அன்பு இல்லை. அப்படி அன்பில்லாம வாழ்கிற வாழ்க்கையில நமக்குள்ள கர்த்தராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள பிரவேசிக்க முடியாது. அவருடைய அன்பை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம எல்லா விதத்திலையும் அன்பா இருக்க கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒருவருக்கொருவர் அன்பா இருங்கள் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த நேரத்துல உங்களோட பேசுகிறார். இன்றே ஒரு முடிவெடுங்க. நீங்க யாரிடத்துல பேசாம இருக்கிறீங்க? குடும்பத்துல பேசாம இருக்கலாம், வேலையில நீங்க பேசாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, நீங்க அவங்க இடத்துல எல்லாம் அன்பா இருக்கும் பொழுது நான் உன்னோடு அன்பா இருக்கிறேன், நான் உன் உள்ளத்துல வருகிறேன், உன்னோடு கூட இருப்பேன், உனக்கு அநேக அன்புகளை கொடுத்த நன்மை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றே பழவேனெல்லாம் மறந்து விடுங்க, நல்ல அன்பு கொடுங்க. பேசாத இடத்துல நீங்க பேசுங்க, சந்தோஷத்தையோடு நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு குடும்பமா இணைந்து வாழும் பொழுது நாம் எல்லோரும் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு குடும்பம். அந்த அன்போடு வாழ்வதற்கு உங்க வாழ்க்கை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. குடும்பத்துல அன்பா இருங்க, சபையில அன்பா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். இயேசு உங்களுக்கு அன்பு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, இதோ ராஜா, ஒருவருக்கொருவர் அன்பா இருங்கள் என்று அப்பா உம்முடைய வார்த்தையின்படி அப்பா ஆண்டவரே, தேவனை ஒருபோதும் ஒரு காலம் கண்டதில்லை. யாரிடத்துல அன்பு இருக்கிறதோ அந்த இடத்துல தேவன் நீங்க இருக்கிறீர்கள் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி உம்முடைய கிருபையினால் நீங்கள் இரக்கம் செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஆண்டவரே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா எங்கெல்லாம் அன்பை விட்டு விலகி, குடும்பத்துல அன்பை விட்டு விலகி, கணவன் மனைவி அன்பை விட்டு விலகி, நட்பிடத்துல அன்பு ஆண்டவரை விட்டு விலகி, ஊழியத்துல அன்பை விட்டு விலகி இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் மீண்டும் அன்பை கற்றுக் கொடுத்து அப்பா ஒரு மனமாய் ஊழியம் செய்ய, ஒரு மனமாய் அன்பா இருக்க, ஒரு மனமாய் குடும்பமாய் வாழ்வதற்கு அப்பா நீங்கள் உதவி தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கிருபை இருக்கட்டும் அப்பா. அப்படியா அன்பு ஆண்டவரே, உண்மையான அன்பு ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து எங்களுக்காக கல்வாரி சிலுவையில சிந்தி எங்களை மன்னித்து ஏற்று உங்க அன்பு வெளிப்படுத்தினது போல உம்முடைய பிள்ளைகளும் அன்புல உண்மையாய் இருக்கும்படி உம்முடைய பிள்ளைகளோடு இந்த நேரத்துல நீங்க பேசிய தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படி நம்முடைய கிருபை தந்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, அன்பா இருங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Have a blessed day. Jesus with you. Jesus loves you. God bless you.